Hello guys, நான் உங்க பிஜே. நம்ம இப்போ இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா திருவண்ணாமலை கோவிலை தாங்க பார்க்க போறோம். இந்த திருவண்ணாமலை கோவிலுக்கு நீங்க நிறைய வாட்டி போயிருப்பீங்க, சில பேர் போயிருக்க மாட்டாங்க. இப்போ இந்த வீடியோல இந்த திருவண்ணாமலையில நம்ம பார்க்க வேண்டிய சில முக்கியமான இடங்களை தான் பார்க்க போறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். நம்ம இந்த வாட்டி திருவண்ணாமலைக்கு நம்ம ஃப்ரெண்டோட கார்ல தான் போனோம். நம்ம பார்த்தீங்கன்னா நைட்ல டிராவல் பண்ணி காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் திருவண்ணாமலை போயிட்டு ரீச் ஆயிட்டோம். ரீச் ஆனதுமே காரை பார்க் பண்ணிட்டு அப்படியே உள்ள போயிட்டு அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். இங்க பார்த்தீங்கன்னா நம்ம கார் பார்க் பண்றதுக்கு எயிட்டி ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம அண்ணாமலையாரை தரிசனம் பண்றதுக்காக ரெண்டு விதமா நம்ம போகலாம். ஒன்னு ஃப்ரீ தர்ஷன், இன்னொன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் டிக்கெட்டை வாங்கி போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம். உண்ணாமலை அம்மனை பாக்குறதுக்காக டிக்கெட் எல்லாம் எதுவும் இல்லை. அப்படியே நம்ம அண்ணாமலையாரை பார்த்துக்கிட்டு உண்ணாமலை அம்மனை பார்த்துக்கிட்டு அப்படியே வெளியே வந்துடலாம். நம்ம காலையில ஆறு மணிக்கெல்லாம் தரிசனம் பண்ணி முடிச்சிட்டோம். ஏன்னா நம்ம வந்தது பாத்தீங்கன்னா நார்மல் டேல வந்திருக்கோம், அதனால ஈஸியா தரிசனம் பண்ணி முடிச்சிட்டோம். இதுவே நம்ம சிவனுடைய உகந்த நாள் இல்ல சிவராத்திரி இல்ல சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்தோம்னா தரிசனம் கிடைக்கிறதுக்கே ரொம்ப ரொம்ப லேட் ஆகும். நம்ம நார்மல் டேல வந்ததால ஈஸியா தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ நம்ம இந்த கோவிலை ஃபுல்லா அப்படியே சுத்தி பார்த்துட்டு இந்த கோவில்ல சில முக்கியமான இடங்கள் எங்கெங்க இருக்கு அந்த இடங்களை பார்க்கலாம் வாங்க.
இந்த கோவில்ல மொத்தம் நாலு ராஜகோபுரங்கள் இருக்கு. அதுல நம்ம இப்போ கிழக்கு ராஜகோபுரம் கிட்ட தான் இருக்கோம். இந்த கோபுரம் தான் இந்த கோவிலோட மிகப்பெரிய கோபுரம். கிட்டத்தட்ட பதினோரு மாடிகளை கொண்டு இருக்கு இந்த கோபுரம். இந்த கோவிலை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த கோவிலை சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பல அரசர்கள், பல ஜமீன்கள், மன்னர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேரால கட்டி முடிக்கப்பட்டதுதான் இந்த கோவில். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளா அப்படின்னு கேட்கறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்கு இந்த கோவில்ல. அது எல்லாத்தையுமே நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த கிழக்கு கோபுரம் உள்ள வந்ததுமே நம்ம அண்ணாமலையாரை ரெண்டு விதமா தரிசனம் பண்ணலாம். ஒன்னு ஃப்ரீ தர்ஷன், இன்னொன்னு டிக்கெட் தர்ஷன். ரெண்டுத்துக்குமே தனித்தனியா வழிகள் இருக்கு. அதுல நம்ம எந்த வழியில போகணும்னு நினைக்கிறோமோ அந்த வழியில போயிட்டு தரிசனம் பண்ணலாம். ஆனா தரிசனம் பண்றதுக்கு முன்னாடி இந்த கிழக்கு கோபுரம் தாண்டி என்னென்னலாம் இருக்கு அப்படிங்கறத நம்ம இப்போ முதல்ல பார்க்கலாம். அப்படியே உள்ள வந்தோம்னா இங்க ஒரு ஆயிரம் தூண்கள் கொண்ட மண்டபம் இருக்கும். இந்த மண்டபத்தை மோஸ்ட்லி எல்லாருமே பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த மண்டபத்துக்கு பக்கத்துல இருக்கிற பாதாள லிங்கத்தை பார்த்திருக்கீங்களா? இங்க ஒரு சன்னதி இருக்கு. இந்த சன்னதியில ஒரு லிங்கம் இருக்கு. ஆனா இந்த பாதாள லிங்கத்தை நம்ம யாருமே பார்த்துருக்க மாட்டோம். மோஸ்ட்லி எல்லாருமே ஸ்கிப் பண்ணிட்டு அண்ணாமலையாரை பார்க்க போயிடுவோம். ஆனா இந்த சன்னதி பார்க்கறதுக்கு வேற லெவல்ல இருக்கு. அப்படியே நம்ம ஒரு குகைக்குள்ள போயிட்டு லிங்கத்தை பார்த்தா எப்படி இருக்கும் அப்படி ஒரு ஃபீல் கிடைச்சது இந்த சன்னதியை பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற தூண்கள்ல அவ்வளோ சிற்பங்களை அவ்வளோ அழகா செதுக்கியிருக்காங்க. ஒவ்வொரு தூணுமே நம்மளை மெய்சில் இருக்க வைக்கும். அது மட்டும் இல்லாம அப்படியே இந்த பாதாள லிங்கத்தோட மேல்புறம் கோபுரம் பார்த்தோம்னா இங்கேயும் நிறைய சிற்பங்களை செதுக்கியிருக்காங்க. அவ்வளோ நீட்டா அவ்வளோ அழகா செதுக்கியிருக்காங்க.
இது பார்க்கறதுக்கு வேற லெவல்ல இருக்குங்க. இந்த கோவில்ல இந்த பாதாள லிங்கமும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். ரமண மகரிஷி இந்த பாதாள லிங்கம் கிட்ட வந்து தவம் இருந்து முக்தி அடைந்தார் அப்படின்னு புராண கதையே இருக்கு. அது மட்டும் இல்லாம மரண பயம் வரும்போது நம்ம இந்த பாதாள லிங்கத்துக்கிட்ட வந்து வழிபட்டோம்னா அந்த மரண பயம் நீங்கிடும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இது வரைக்கும் இந்த பாதாள லிங்கம் பார்க்கலன்னா அடுத்த வாட்டி திருவண்ணாமலை வரும்போது கண்டிப்பா பாருங்க. அப்படியே இந்த பாதாள லிங்கம் தவிர இங்க ஒரு பெரிய நந்தி இருக்கும், ஒரு முருகன் கோவில் இருக்கும், விநாயகரோட கோவில் இருக்கும். அது மட்டும் இல்லாம இங்க சிவகங்கை தீர்த்தம் இருக்கும். ஆனா அந்த தீர்த்தம்குள்ள நம்மள அலோ பண்ண மாட்டாங்க, நம்ம வெளியே இருந்து பார்க்கலாம். ஆனா இந்த தீர்த்தம் எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. ஃபுல்லா சுத்தி அப்படியே தூண்களும் நடுவுல தண்ணியும் வேற லெவல்ல இருக்கு இந்த வியூ பாக்குறதுக்கே. அப்படியே அடுத்த கோபுரம் தாண்டி வந்தோம்னா இங்க பிரம்ம தீர்த்த குளம் இருக்கு. இந்த மாதிரி குளங்கள் பார்த்தோம்னா இந்த கோவில்ல நிறைய இருந்தது அப்படின்னு சொல்றாங்க அந்த காலத்துல. அது காலம் அப்படியே கழிய கழிய எல்லாமே மறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த கோவில்ல இருக்கிற ஒரு ஒரு சன்னதிக்கும் ஒரு ஒரு குளத்துக்கும் ஒரு ஒரு தனி புராண கதைகள் இருக்கு. இங்க பார்த்தோம்னா இந்த கோவிலோட மொத்த வடிவமைப்பையும் இந்த ஒரே இடத்துல வடிவமைச்சு நம்மளுக்காக ரொம்ப அழகா காட்டியிருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு பெரிய கோவில் அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே தரிசனம் பண்ண போக போக உள்ள போய்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம நிறைய பார்க்கலாம். கோவிலுக்குள்ள போகும்போது ஒவ்வொரு சன்னதியும் ஒவ்வொரு கோபுரமும் அவ்வளவு பிரம்மாண்டமா கட்டியிருக்காங்க. அப்படியே இங்க பாத்தீங்கன்னா இந்த கோவிலோட வெளியே நிறைய கார்கள் எல்லாம் பார்க் பண்ற மாதிரி வடிவமைச்சிருக்காங்க பாருங்க. இந்த ஒரு இடத்துல நம்ம பார்க் பண்றதுக்கு தான் எயிட்டி ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. அடுத்ததா இங்க ஒரு நந்தி இருக்கு. ஆனா இது பெரிய நந்தியை விட சைஸ் கொஞ்சம் கம்மியா இருக்கும். இப்படி நம்ம அண்ணாமலையாரை பார்க்க போகும்போது இருக்கிற ஒவ்வொரு நந்தியோட சைஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கிற ஐம்புலன்களையும் நம்ம அடக்கி வச்சுக்கிட்டு அண்ணாமலையார்கிட்ட போய் சரணடைஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எடுத்துக்காட்டா சொல்றாங்க. அப்படியே அடுத்த கோபுரத்தையும் தாண்டி வந்தோம்னா நம்ம அண்ணாமலையாரோட சன்னதிக்கு வந்துருவோம். அந்த மலையும் அந்த மலைக்கு கீழே இந்த சன்னதியும் பார்க்கறதுக்கே வேற லெவல்ல இருக்கும். இந்த சன்னதிக்கு பக்கத்திலேயே உண்ணாமலை அம்மனுடைய சன்னதியும் இருக்கு. ரெண்டு சன்னதிகளையும் நம்ம ஒன்னொன்னா அப்படியே பார்த்துக்கிட்டு போயிடலாம். இங்க பாத்தீங்கன்னா இந்த அண்ணாமலையாரோட சன்னதியில எவ்வளவு சிற்பங்களை எவ்வளவு அழகா செதுக்கியிருக்காங்க அப்படின்னு பாருங்க.
ஒவ்வொரு சிற்பத்துக்கும் ஒரு ஒரு மீனிங் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே பக்கத்துல உண்ணாமலை அம்மனோட சன்னதி இதுதான். ரெண்டு சன்னதிகளுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தோற்றத்தை கொடுக்கும் நமக்கு. இங்க அண்ணாமலையாரோட சன்னதியும் அவருக்கு பக்கத்துலயே உண்ணாமலை அம்மனோட சன்னதியும் இருக்கு. ரெண்டுமே நம்ம சிறப்பா தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். ரெண்டு சன்னதிகளுமே பார்த்துட்டோம், அவ்வளவுதான் கிளம்பலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. இந்த ஒரு இடத்துல சிறப்புகள் வாய்ந்த நிறைய இடங்கள் இருக்கு. அந்த இடங்களை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அதுல ஒண்ணுதான் இந்த வில்வ மரம். இந்த வில்வ மரம் எங்க இருக்குன்னு நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டீங்க. எங்க இருக்கு அப்படின்னு தெரியாது. இந்த வில்வ மரம் எங்க இருக்கு அப்படின்னா பிடாரி அம்மனோட சன்னதி இருக்கும். அந்த சன்னதிக்கு முன்னாடி தான் இந்த வில்வ மரம் இருக்கு. சரி, இங்க ஒரு மரம் இருக்கு. இந்த மரத்துல என்ன ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க இந்த மரத்துக்கிட்ட வந்ததுமே எல்லாருமே இந்த மரத்துக்கு மேல பாத்துக்கிட்டே இருந்தாங்க. எதுக்குதான் மரத்துக்கு மேல பாக்குறாங்க அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அதுக்கு அடுத்தது அப்படியே பக்கத்துல விசாரிச்சா அப்பதான் தெரிஞ்சது, இந்த மரத்துல சித்தர்கள் வாழ்றாங்களாம். என்னது சித்தர்கள் வாழ்றாங்களா, என்னடா சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, சித்தர்கள் இந்த மரத்துல பல்லி ரூபத்துல வாழ்ந்துட்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த பல்லி தெரியுதா இல்லையான்னு தான் எல்லாருமே இந்த மரத்துக்கு மேல பாக்குறாங்க. நம்ம அந்த பல்லியை பார்த்தோம்னா சித்தர்களை பார்த்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயம் கேட்டதுமே நம்மளும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த மரத்துல மேல கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமா பார்த்துக்கிட்டே இருந்தோம். எங்கடா இருக்கு பல்லி அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஃபைனலி கண்டுபிடிச்சிட்டோம். நான் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க பாத்துட்டீங்களா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இந்த பல்லி எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதோ இங்க இருக்கு பாருங்க. எப்படியோ நம்ம ஒரு வழியா பார்த்துட்டோம். நீங்க அடுத்த வாட்டி இந்த கோவிலுக்கு வரும்போது இந்த வில்வ மரத்தை பார்க்க மறந்துடாதீங்க. அப்படி பார்த்தாலும் இந்த பல்லியை பார்க்க மறந்துடாதீங்க. அடுத்ததாக இங்க பார்த்தோம்னா இங்க ஒரு மகிழ மரம் இருக்கும். அந்த மகிழ மரத்துக்குள்ள சில கல்வெட்டுகளை செதுக்கியிருக்காங்க. ரெண்டு விதமான கல்வெட்டுகளை இங்க செதுக்கியிருக்காங்க. இதுலயே பார்த்தோம்னா இந்த கோவிலோட முழு தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த விவரத்தை படிச்சோம்னா. இந்த கல்வெட்டு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி பன்னெண்டுல இருந்து ஆயிரத்தி நாற்பத்தி நாலு வரைக்கும் முதலாம் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்ல, இந்த மாதிரி இன்னும் நிறைய கல்வெட்டுகளை இந்த கோவிலை ஃபுல்லா நம்ம எக்கச்சக்கமா பார்க்கலாம். அப்படியே அந்த கல்வெட்டுக்கு பக்கத்துலயே ஒரு குட்டி நந்தி இருக்கு. அந்த நந்திக்கு முன்னாடி ஒரு குட்டி அழகான சிவலிங்கம் இருக்கு. இந்த சிவலிங்கத்தை நீங்க இந்த கோவிலுக்கு வந்தப்போ எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த சிவலிங்கத்தை யாராவது வேண்டிக்கிட்டு பிரதிஷ்டை பண்ணிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்ததான் அந்த மகிழ மரத்துக்கு பக்கத்துலயே இங்க ஒரு சர்க்கிள் இருக்கு. இந்த சர்க்கிளை நீங்க பாத்திருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த சர்க்கிள் எதுக்காக அப்படின்னா, இந்த ஒரு இடத்துல இருந்து நம்ம சுத்தி உள்ள ஒன்பது கோபுரங்களையும் ஒரே டைம்ல பார்க்கலாம். அதுதான் இந்த சர்க்கிளோட ஸ்பெஷல். கிழக்கு, வடக்கு, தெற்கு, மேற்கு அப்படின்னு சொல்லி நாலு பக்கம் இருக்கிற கோபுரங்களையும் நம்ம இந்த ஒரே இடத்துல நின்று பார்க்கலாம். இந்த மாதிரி வேற எந்த கோவில்லையும் நாம பார்க்க முடியாது. இப்ப நான் சொன்னதை விட இந்த கோவில்ல நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள் இன்னும் நிறைய இருக்கு. சில இடங்கள்ல வீடியோ எடுக்கால பண்ணல, அதனால எடுக்க முடியல. நீங்க இந்த கோவிலுக்கு வரும்போது ஒவ்வொரு இடத்தையும் நின்று நிதானமா பாருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த கோவில்லயே அன்னதான கூடம் இருக்கு. அந்த கூடம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியல. கிழக்கு கோபுரம்க்கு பக்கத்திலேயே அன்னதான கூடம் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா காலையில எட்டு மணில இருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு வாட்டி நம்ம இந்த திருவண்ணாமலைக்கு வந்தோம்னா திரும்ப திரும்ப நம்மளை ரிப்பீட்டடா வர வைக்கிற ஒரு கோவில் தான் இந்த திருவண்ணாமலை கோவில். இப்ப நம்ம இந்த வீடியோல கீழே உள்ள கோவில்ல சில முக்கியமான இடங்களை பார்த்தோம். இதே மாதிரி மலைக்கு மேல சில முக்கியமான இடங்களை தான் அடுத்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்த மாதிரி அந்த வீடியோவும் பாருங்க. அந்த மலைக்கு மேல என்ன இருக்கு, எப்படியெல்லாம் இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையுமே அந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒரு ஒரு சப்போர்ட் தான் எனக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணதுக்கு ஒரு பெரிய பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். இதே மாதிரி அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். Take care and bye.